அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. பொதுவாகவே சிவன்மலை உத்தரவு பெட்டியில் வைக்கக்கூடிய அந்த பொருளானது கண்டிப்பாக இந்த சமுதாயத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது நம்ம நிறைய வீடியோக்களில் பார்த்துருக்கோம். அதற்கு உதாரணமாக நிறைய சம்பவங்களும் சொல்கிறாங்க. அப்படி இந்த உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றம் நடந்ததுக்கு பிறகு சில ராசிக்காரர்களுக்கு இந்த மாதிரியான மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு 2025ஆம் ஆண்டில் குறிப்பாக இதை சொல்கிறாங்க. இது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான மாற்றத்தை ஏற்படுத்தும், அதே போல் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் என்ன பொருள் தற்போது வைக்கப்பட்டிருக்கு, இது போன்ற நிறைய தகவல்களை நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் சிவன்மலை ஆண்டவனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. நீங்கள் கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட பரிகார பலன் கேட்டு செய்யும்போது அதில் நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கும். அந்த வகையில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் இது போல் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. குறிப்பாக 3 நாட்களுக்குள்ள அவர்கள்கிட்ட இருந்து நல்ல பரிகார பலன்களும் தீர்வும் கிடைக்குது. இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இனி வரக்கூடிய நாட்கள் அனைத்தும் சிறப்பாகவே இருக்கும். சிவன்மலை ஆண்டவன் கோவில் உத்தரவு பெட்டி கொடுத்த உத்தரவுப்படியே நாட்டில் பல்வேறு சம்பவங்கள் நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு அதாவது திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே சிவன்மலையில் அருள்மிகு சுப்பிரமணியர் சுவாமி கோவில் இருக்கு. சிவன் திரிபுரத்தை அழிக்க மேருமலையை வில்லாக பயன்படுத்திய போது அதிலிருந்து சிதறிய ஒரு சிறு பகுதி தான் சிவன்மலை அப்படின்னு சொல்லலாம். இந்த சிவன்மலையில ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, உத்தரவாகக்கூடிய பொருள். அந்த உத்தரவாகக்கூடிய பொருள் கண்ணாடி பேழைக்குள்ள வைப்பாங்க. அதனால நிறைய மாற்றங்கள் சமுதாயத்தில் ஏற்படும். அந்த வகையில் ஒரு குறிப்பாக மஞ்சள் அந்த பெட்டியில் வச்சாங்க, உத்தரவு வந்து வச்சாங்க. அதன் பிறகு மஞ்சளுடைய விலை அதிகமானது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் இங்கே வைக்கக்கூடிய பொருளானது நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு இதை நம்ம உதாரணமாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, இனி வரக்கூடிய இந்த 2025 எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வருடம் நிறைய ராசிக்காரர்களுக்கு நிறைய பலன்கள் குறிப்பிட்டு சொல்லிக்கொண்டே தான் இருக்காங்க. அதில் சில ராசிக்காரர்களுக்கு மாற்றங்கள் நிறைய ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறதால அவை என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக 5 ராசிக்காரர்களுக்கு தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் மிக பெரும் வளர்ச்சி இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது சில நாட்களே இந்த வருடம் பிறக்கிறதுக்கு இருக்கக்கூடிய நிலையில சனி மற்றும் குருவிற்கு உகந்த வருடத்திலிருந்து செவ்வாய் கிரகத்திற்கு உரிய வருடத்திற்கு நகர போகிறோம். இதனால அடுத்த வருடத்துல பலவித மாற்றங்கள் நிகழ இருக்கு அப்படின்னும், இதனால பலருக்கு தனிப்பட்ட வாழ்க்கையிலும் தொழில் வாழ்க்கையிலும் முன்னேற்றம் ஏற்பட இருக்கு என்றும் சொல்றாங்க. அதற்கு உரிய ராசிகள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது முதலாவதா மேஷ ராசியை சொல்லலாங்க. மேஷ ராசிக்காரர்களுக்குன்னு பார்க்கும்போது 12 ராசிகளும் முதல் ராசியான மேஷ ராசிக்கு அடுத்த வருடம் முன்னேற்றத்திற்கு உதவக்கூடிய வருடமாக இருக்க போகுது. மேஷ ராசியை சேர்ந்தவங்க அடுத்த வருடம் தங்களுடைய தொழில் முன்னேற்றத்தில் கவனம் செலுத்தி இருக்கணும். இவர்களில் ராசியை அடுத்த வருடத்தில் ஆளக்கூடிய செவ்வாய் கிரகம் இவர்களை முன்னிட்டு பாதையில் அழைத்து செல்கிறது. அதாவது முன்னேற்ற பாதையில் போவாங்க. தொழில் ரீதியாக முக்கியமான திருப்பங்களை கண்டிப்பாக இந்த மேஷராசிக்காரர்கள் சந்திப்பாங்க. அதிகமான தன்னம்பிக்கையை பெற இருக்காங்க. இவர்களுடைய தனிப்பட்ட உறவுகளும் மேம்பட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். எனவே காதல் உறவுல இருக்கிறவங்க அதை ஒரு படி மேலே கொண்டு செல்ல திட்டமிடுவாங்க. அதே போல ஒரு சிலருக்கு புதிய உறவுகளின் அறிமுகங்கள் கிடைக்க இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்படியாக மேஷராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது. அதாவது தொழிலில் கண்டிப்பாக ஒரு மாற்றம் வருமா? நீங்கள் மேஷராசிக்காரர்கள் என்றால் மறக்காம உங்களுடைய கருத்துக்களையும் உங்களுடைய ராசியையும் பதிவிடுங்க. அடுத்ததாக ரிஷபம் ராசி. ரிஷப ராசியை சேர்ந்தவங்களுக்கு 2023ஆம் வருடம் நிதி ரீதியாக அவர்களை நிலையாக வைத்திருக்கும் என கணிக்கப்பட்டிருந்தது. அதே போல நிதி பாதுகாப்பிலும் குரு மற்றும் செவ்வாய் கிரகங்கள் பார்த்து கொள்கிறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. மேலும் இந்த 2025ஆம் ஆண்டு ரிஷப ராசியை சேர்ந்தவங்க தங்களுக்கு பல வருடங்கள் வருவாய் தரக்கூடிய முதலீடுகளை மேற்கொள்ள வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இவர்களுடைய உறவுகள் மேம்பட செவ்வாய் கிரகம் அனுகிரகம் ஏற்படுகிறது என்று சொல்லப்படுது. அதனால ரிஷபராசிக்காரர்களுக்கு தொழிலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக சிம்மம் ராசி. 2025இல் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் தொழில் வாழ்க்கையிலும் வெற்றி பெறக்கூடிய ராசிகளில் இந்த சிம்ம ராசியும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். இவர்கள் ஒரு சில முக்கியமான விஷயங்களுக்கு அடுத்த வருடத்துல தலைமை தாங்க வாய்ப்பு இருக்கு. கலைத்துறையில இருக்கிறவங்க இதுவரை நினைத்து பார்க்க முடியாத இடத்தை எட்ட அடுத்த வருடத்துல வழி கண்டிப்பா உண்டு. சிம்மராசிக்காரர்களுக்கு அடுத்த வருடத்துல புதுமையான அர்த்தம் இருக்கக்கூடிய உறவுகள் கிடைக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக தனுசு. தனுசு ராசியின் மீது குருவினுடைய பார்வை அடுத்த வருடம் இருப்பதால இவர்கள் வாழ்க்கையில நடப்பவை அனைத்தும் இவர்களுக்கு சாதகமாகவே முடியும். அடுத்த வருடத்துல இவர்களுக்கு தொழில் வாழ்க்கையிலும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் கண்டிப்பா முன்னேற்றம் ஏற்படும். இவர்களுக்கு இந்த வருடத்துல தன்னைத்தானே தெரிந்து கொள்ள வாய்ப்பு கிடைத்ததை நன்றாக பயன்படுத்தி கொண்டு இனி நுழைய போகும் உறவுகளில் பாதுகாப்பு உணர்வோடு இருப்பாங்க. ஒரு சிலருக்கு தொழில் ரீதியாக வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ளவும் வாய்ப்பு இருக்கு. இவர்களுடைய உழைப்புக்கு ஏற்ற பலன்கள் எதிர்பாராத வகையில இவர்களுக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம்.
நீங்கள் இதே போல் தனுசு ராசிக்காரர்கள் என்றால் மறக்காம தனுசு ராசி என்று பதிவிடுங்க. இதே போல் அடுத்ததாக விருச்சகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 2025ஆம் வருடம் விருச்சிக ராசிக்கு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் வருடம் அப்படின்னு சொல்லலாம். இந்த வருடத்துல இவர்கள் தங்களுடைய வாழ்க்கை குறிக்கோளை நிறைவேற்ற அதிகமான வாய்ப்பு இருக்குங்க. அடுத்த வருடத்துல இவர்கள் இதுவரை தங்களுக்குள் இருந்த தடைகளை எல்லாம் தகர்த்தெறிந்து தங்களது முழு திறனையும் உணர்ந்தவராக இருப்பாங்க. ஏப்ரல் மாதத்துல செவ்வாய் கிரகத்தினுடைய பார்வை விருச்சிக ராசியின் மீது விழுகிறதால அந்த மாதத்துல இவர்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இவர்களுடைய மன உறுதியும் தடைகளும் தாண்டி எதிர்த்து வரக்கூடிய திறன்களும் இவர்களுக்கு பல்வேறு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது போல நீங்களும் விருச்சிக ராசி என்றால் மறக்காம உங்களுடைய ராசியை பற்றி பதிவிடுங்க. மேலும் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு என்னெல்லாம் சொல்லப்படுது அப்படின்னு கேட்கும்போது துலாம் ராசிக்காரர்களுக்கு என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்க்கலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு பிறக்கிற நேரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரக நிலைகள் அடிப்படையிலும் அதன் பிறகு திருக்கணித முறைப்படி ஏற்பட இருக்கக்கூடிய சனி பெயர்ச்சி திருக்கணிதம் மற்றும் வாக்கிய பஞ்சாங்கங்களின் அடிப்படையிலும் நிகழ இருக்கக்கூடிய குரு ராகு கேது பெயர்ச்சி ஆகியவற்றை கணக்கில் கொள்ளும்போது இந்த 2025ஆம் ஆண்டு உலக அளவில் ஆங்காங்கே பதற்றமும் பல வகையான போராட்டங்களும் நிகழும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. எல்லை நாடுகளில் அச்சமூட்டக்கூடிய சூழல் உருவாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முறையாக பாதுகாப்பு நடவடிக்கைகள், வன பாதுகாப்பு போன்றவற்றால் மக்களுக்கான சேதாரத்தை தவிர்க்க முடியும் என்று சொல்லப்பட்டிருக்கு. எந்த சமயத்திலும் பெற்றோர் பெரியோரை மதித்து நடப்பதே இந்த ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே நல்லது. அவரவர் குல வழக்கப்படி தெய்வங்களை கும்பிடுங்க. மகான்கள் முதியவர்களை மதித்து நடப்பது ரொம்ப நல்லது. மேலும் பாழடைந்த கோவில்கள் பள்ளிக்கூடங்கள் சீரமைக்க இயன்ற உதவிகளை செய்யறது இந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு பரிகார பலனாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். எப்போதும் நட்பு உணர்வோடு செயல்படுவது நல்லது. வீணான உணர்ச்சி வசப்படுதலை தவிர்க்கிறது ரொம்ப சிறப்பு. அதே போல் பார்ப்பது கேட்பது என எதுவானாலும் அதில் உண்மை என்ன என்பதை அமைதியாக யோசித்து தெரிந்து கொள்வது ரொம்பவே நல்லது. இங்கே இந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது 2025ஆம் ஆண்டு சுப மற்றும் அசுப பலன்கள்லாம் எப்படி இருக்கும் நாம் அப்படின்னு தெரிஞ்சிட்ருக்கோம். குறிப்பிட்டு இந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் இது போல தான் நடக்கும் அப்படின்னு முன்கூட்டியே சொல்லக்கூடிய தகவல்களை தான் நாம் பார்த்துட்ருக்கோம். ஒவ்வொரு வருடம் பிறக்கும் போதுமே அந்த வருடத்தில் நமக்கான பலன் எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் கிரக நிலைகளின்படி கண்டிப்பாக இந்த மாற்றங்கள் நமக்கு ஏற்பட்டு கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஒரு அச்சமும் கிடையாது. அதே போல் நமக்கு எப்படிப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் சரி, நாம் இந்த கிரகங்களுடைய மாற்றங்கள் ஏற்படுறதால கிரக பயிற்சிகள் அப்படின்னு பார்க்க வேண்டாம், நவகிரகத்தினுடைய வழிபாடு மேற்கொண்டாலே போதும். கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் உங்களுக்கு எந்த கிரகத்தை நம்ம வழிபாடு செய்யணும்னு தெரியலனா கூட பரவாயில்ல, நீங்கள் இந்த கிரக பயிற்சிகள், அதாவது நவகிரகங்களுடைய வழிபாடை மேற்கொண்டு வாங்க. கண்டிப்பாக அனைத்துமே இனிமேல் நன்மையாகவே நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் 2025ஆம் ஆண்டு சில ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும், பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.